ஓம் சாந்தி. 5/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சந்தோஷத்தை போன்ற சத்தான உணவு வேறெதுவும் இல்லை. நீங்கள் சந்தோஷமாக இருந்து நடந்தாலும் சுற்றினாலும் பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனமாகி விடுவீர்கள். எந்த ஒரு கர்மமும் விகர்மம் ஆகாமல் இருப்பதற்கான யுக்தி என்ன? பதில்: விகர்மத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான சாதனம் ஸ்ரீமத். பாபாவினுடைய முதல் ஸ்ரீமத் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இந்த ஸ்ரீமத் படி நடந்தால் நீங்கள் பாவனமாகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் இங்கும் அமர்ந்திருக்கிறீர்கள், மேலும் சேவை நிலையங்களிலும் அமர்ந்திருக்கிறீர்கள். அனைத்து குழந்தைகளும் தெரிந்துள்ளார்கள். இப்பொழுது ஆன்மீக தந்தை வந்துள்ளார். அவர் நம்மை இந்த சீச்சி பழைய உலகத்திலிருந்து பிறகு வீட்டிற்கு அழைத்து செல்வார் என்பதை பாபா வந்திருக்கிறார் ஆவணமாக்குவதற்காக. மேலும் ஆத்மாக்களுடன் உரையாடுகின்றார். ஆத்மாதான் காதுகள் மூலம் கேட்கிறது. மேலும் ஏனென்றால் பாபாவிற்கு தனக்கென்று சொந்த சரீரம் கிடையாது. எனவே சரீரத்தை ஆதாரமாக எடுத்து என்னுடைய அறிமுகம் தருகிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் இந்த சாதாரண சரீரத்தில் வந்து குழந்தைகளுக்கு பாவனம் ஆவதற்கான வழியை கூறுகிறேன். அதுவும் ஒவ்வொரு கல்பமும் வந்து உங்களுக்கு இந்த யுக்தியை கூறுகிறேன். இந்த ராவண ராஜ்யத்தில் நீங்கள் எவ்வளவு துக்கமானவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். ராவண ராஜ்யம் சோகவனத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். கலியுகத்தைத்தான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. இது துக்கதாமம். சுபதாமம் என்பது கிருஷ்ணபுரி சொர்க்கம். இப்பொழுது அது இல்லை. இப்பொழுது பாபா வந்திருக்கிறார் நமக்கு படிப்பு கற்றுத் தருவதற்காக என்பதை குழந்தைகள் நன்றாக புரிந்திருக்கிறீர்கள். பாபா கூறுகின்றார், நீங்கள் வீட்டிலும் கூட பாடசாலை ஏற்பாடு செய்ய முடியும். பாவனமாகி மற்றவர்களையும் பாவனமாக்க வேண்டும். கர்மம் விகர்மம் அகர்மத்தினுடைய ரகசியத்தை பாபா புரிய வைக்கிறார். ஸ்ரீமத் படி நீங்கள் நடந்து நீங்கள் அரைக்கல்பம் சுகத்தை அனுபவிக்கிறீர்கள். பிறகு அரைக்கல்பம் ராவணன் வழிப்படி நடந்து துக்கத்தை அனுபவிக்கிறீர்கள். இந்த ராவண ராஜ்யத்தில் நீங்கள் பக்தி செய்து கீழே தான் இறங்கி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எந்த விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் கல் புத்தியாக இருக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார்.
மேலும் இந்த பரம தந்தை எவ்வளவு உயர்ந்த படிப்பை கற்றுத்தருகிறார். இவரும் கூட ஒவ்வொரு குழந்தையின் நடத்தையையும் தெரிந்திருக்கின்றார் என்பதை கூட, என்னிடம் இந்த பழக்கம் இருக்கிறது, இதனால் நான் தோல்வி அடைந்து விடுவேன் என்று கூட நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்தி புரிய வைக்கிறார். படிப்பை நல்ல முறையில் படிக்கவில்லை என்றால், பிறருக்கு துக்கம் கொடுத்தீர்கள் என்றால் துக்கப்பட்டு இறப்பீர்கள். பதவியும் குறைந்து விடும், தண்டனை நிறைய அடைய வேண்டி வரும். மேலும் தந்தை கூறுகிறார், உங்களில் யார் பதீதமாகி தனது புத்தியை அழுக்காக்கி விடுகின்றார்களோ அவர்களின் அதிர்ஷ்டத்தில் தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. ஏனென்றால் அவர்களால் தாரணை செய்ய முடிவதில்லை. மனம் உள்ளுக்குள் உறுத்தும். நீங்கள் பவித்திரம் ஆகுங்கள் என்று பிறருக்கும் அவர்களால் சொல்ல முடியாது. பாவனமாகி பிறகு நாம் தோல்வி அடைந்தோம் என்பதை உள்ளுக்குள் புரிந்து கொள்கிறார்கள். ஆகவே மறு ஜென்மத்தில் கூட நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்றால் இங்கு 21 ஜென்மத்திற்கான விஷயம். பாவனமான உலகிற்கு எஜமானாகுவீர்கள். வரதானம் விதை வடிவ ஸ்திதி மூலம் முழு உலகிற்கும் ஒளி என்ற தண்ணீர் கொடுக்கக்கூடிய கல்யாணக்காரியாகுக. ஸ்லோகன்: அட்ஜஸ்ட் ஆவதற்கான சக்தி என்பது ஆபத்தான சமயத்தில் பாசிட்டிவ் ஆனராக்கிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பக்தியின் பலன் அதனை பற்றி சிந்தனை செய்வதற்கான விவரத்தை கூறுகிறார். பார்ப்போம். குழந்தைகளே, நீங்கள் அரைக்கல்பமாக பக்தி செய்து வந்தீர்கள் துவாபர யுகத்தில் இருந்து. ஆகவே ஆனாலும் நீங்கள் ஒருபுறம் பக்தியும் செய்தீர்கள், மறுபுறம் விகாரத்திலும் சென்றீர்கள். ஆத்மா பதீதமாகிவிட்டது. நினைவு யாத்திரை மூலமாக பாவனமாக வேண்டும். நடக்கவும் சுற்றி வரவும் பகவானுடைய நினைவு எவ்வளவு தூரம் நடந்தாலும் உங்களுக்கு சரீர உணர்வு மறந்துவிடும். மேலும் சந்தோஷத்தை போன்ற சத்தான உணவில்லை என்ற புகழ் கூட இருக்கிறது. மனிதர்கள் செல்வத்தை சம்பாதிக்க எவ்வளவு தூர தூரத்திற்கு குஷியோடு செல்கிறார்கள். இங்கு நீங்கள் எவ்வளவு செல்வந்தர் பணக்காரராகின்றீர்கள். பாபா சொல்கின்றார், நான் கல்ப கல்பமாக வந்து ஆத்மாக்களாகிய உங்களுக்கு என்னுடைய அறிமுகத்தை தருகின்றேன். இந்த நேரம் அனைவரும் பதீதமாக உள்ளனர். பாவனமாக்குவதற்காக வாருங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆத்மாதான் பாபாவை அழைக்கின்றது. ராவண ராஜ்யத்தில் சோகவனத்தில் அனைவரும் துக்கத்தில் இருக்கின்றார்கள். ராவண ராஜ்யம் முழு உலகத்திலும் இருக்கின்றது. இந்த நேரம் உலகமே தமோ பிரதானமாக இருக்கிறது. சத்தோ பிரதானமாக அப்படிப்பட்ட தேவதைகள் சித்திரங்கள் மட்டுமே இருக்கிறது. அவர்களுக்கு மகிமையும் பாடப்படுகிறது. சாந்தி தாமம் சுகதாமம் செல்ல மனிதர்கள் எவ்வளவு தலையை உடைத்துக் கொள்கிறார்கள். பகவான் எப்படி நமக்கு வந்து பக்தியின் பலன் தருவார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது பக்தியின் பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று முக்தி, இன்னொன்று ஜீவன் முக்தி என்று பக்திக்கு இரண்டு வித பலனும் கிடைக்கின்றது. இது புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயம். யார் ஆரம்ப காலத்திலிருந்து நிறைய பக்தி செய்துள்ளார்களோ அவர்கள் ஞானத்தை நல்ல முறையில் எடுத்துக்கொள்வார்கள். அதனால் நல்ல பலனை அடைவார்கள். பக்தி குறைவாக செய்தால் ஞானமும் குறைவாகத்தான் கேட்பார்கள், பலனும் குறைவாகத்தான் கிடைக்கும். கணக்கு இருக்கின்றதல்லவா? பதவியும் நம்பர்படிதான் உள்ளது. பாபா சொல்கிறார், என் குழந்தை ஆன பிறகு விகாரத்தில் விழுந்தீர்கள் என்றால் என்னை விட்டு விட்டீர்கள், மிகவும் கீழே சென்று விடுவீர்கள். சிலர் கீழே விழுந்து பிறகு எழுந்து விடுகிறார்கள். சிலர் புதை சேற்றில் விழுந்து விடுகின்றனர். புத்தி முற்றிலும் மாறுவதே இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு விஷயத்தை விடை கூறுகிறார். பக்தர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பிரம்மத்தில் ஐக்கியமாக்கி விடுவோம் என்று. அதற்கு தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, பிரம்மத்தில் யாரும் ஐக்கியமாக முடியாது. நன்றாக பாருங்கள் இனிமையான குழந்தைகளே, தன்னுடைய மற்றும் பிறருடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கருணை உள்ளம் கொண்ட சம்ஸ்காரத்தை தாரணை செய்யவும். எப்படி பாபா கருணை உள்ளம் உடையவராக இருப்பதால் நமக்கு டீச்சராகி படிப்பு கற்றுத்தருகிறார். சில குழந்தைகள் நல்ல முறையில் கற்று பிறகு மற்றவர்களுக்கும் படிப்பை கற்றுக் கொடுக்கிறார்கள். மேலும் வருமானத்திற்கான வழியையும் தேடிக்கொள்கிறார்கள். சிலர் இப்போது பதீத உலகம் விநாசம் ஆகி பாவன உலகம் ஆக வேண்டும் மேலும் என்பதை உங்களுக்கும் புரிய வைக்கிறார். உங்களுடைய எல்லையற்ற வைராக்கியம் விஷயம் எல்லையற்றதாக புரிய வைக்கப்படுகிறது. உங்களுடைய எல்லையற்ற வைராக்கியமாக உள்ளது. இதை கூட உங்களுக்கு புரிய வைக்கிறார். இப்போது பதீத உலகமாக உள்ளது. இதை கூட உங்களுக்கு புரிய வைக்கிறார். இப்போது பதீத உலகம் விநாசமாகி பாவன உலகம் ஸ்தாபனையாகிறது. சன்னியாசிகள் துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் உண்மையில் அவர்கள் காட்டில்தான் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் ரிஷி முனிவர்கள் அனைவரும் காட்டில்தான் இருந்தார்கள். அவர்களிடம் சத்தோ பிரதானத்தின் சக்தி இருந்தது. மனிதர்களை கவர்ந்து இழுத்தார்கள். எங்கெங்கோ உள்ள குடில்கள் எல்லாம் இருந்தது. ஆக அவர்களுக்கு சாப்பாடு எடுத்து சென்றார்கள். சன்னியாசிகளுக்கு கோவில் கட்டுவதில்லை. எப்பொழுதும் தேவதைகளுக்கு தான் கோவில் கட்டுகிறார்கள். நீங்கள் எந்த பக்தியும் செய்யவில்லை. நீங்கள் யோகத்தில் இருக்கிறீர்கள். அவர்களிடம் பிரம்ம தத்துவத்தை நினைவு செய்வதற்கான ஞானம் இருக்கிறது. பிரம்மத்தில் ஐக்கியமாக நினைக்கிறார்கள். ஆனால் பாபாவை தவிர அங்கு வேறு யாரும் நம்மை அழைத்து செல்ல முடியாது. பாபா வருவதே சங்கம யுகத்தில் தான் வந்து தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் வாபஸ் சென்று விடுவார்கள் என்ற, ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு புது உலகம் வேண்டும் அல்லவா? பழைய உலகத்தில் யாருமே இருக்க வேண்டாம். நீங்கள் முழு உலகத்திற்கும் அதிபதியாகிறீர்கள். எப்போது நம்முடைய ராஜ்யம் இருந்ததோ அப்போது முழு உலகத்திலும் நாம் தான் இருந்தோம். வேறு எந்த கண்டமும் இல்லை. இங்கு நிலப்பரப்பு நிறைய இருந்தது. அங்கு நிலப்பரப்பு நிறைய இருந்தும் கூட கடலை வற்ற வைத்து நிலப்பரப்பை உருவாக்குகிறார்கள். ஏனென்றால் இங்கு மக்கள் பெருக்கம் அதிகமாகி இருக்கிறது. கடலை வற்ற வைப்பது இதனை அயல் நாட்டிலிருந்து கற்றுக்கொண்டார்கள். பாம்பே முதலில் என்னவாக இருந்தது, மீண்டும் அது இருக்காது. பாபாவிற்கு அனுபவம் இருக்கிறதல்லவா? நில அதிர்வு ஏற்படுகிறது. அணு ஆயுத மழை பொழிந்தால் என்ன செய்வார்கள்? வெளியில் கூட வர முடியாது. இயற்கை சீற்றங்களும் நிறைய வரும். இல்லையென்றால் இவ்வளவும் எப்படி விநாசமாகும்? இதனையெல்லாம் தந்தை புரிய வைக்கிறார். யாருமே பிரம்மத்தில் போய் ஐக்கியமாக முடியாது. மீண்டும் மீண்டும் வந்து இங்கே ஜென்மம்தான் எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். இதில் பாடம் பார்ப்போம். பரமாத்மாவை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம் சத்தியதா.
அதாவது உண்மையாகும். சத்தியதாவின் மூலம்தான் வெளிப்படுத்துதல். வெளிப்படுத்துதல் என்றால் பிரத்யட்சதா நடைபெறும். ஒன்று தனது ஸ்திதியின் சத்தியதா, இரண்டாவது சேவையின் சத்தியதா. சத்தியதாவுக்கான ஆதாரம் தூய்மை மற்றும் பயமற்ற தன்மை. இந்த இரண்டு தாரணைகளின் ஆதாரத்தில் சத்தியதா மூலம் பரமாத்மா பிரத்யட்சதாவுக்கு நிமித்தமாகுங்கள். எந்த விதமான தூய்மையற்ற தன்மை, அதாவது சிறிதும் உண்மை தூய்மை இவற்றின் குறைவு இருக்குமானால் காரியத்தில் சித்தி நடைபெறாது. ஓம் சாந்தி.
வாணியை கேட்டால் எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும். வாணியை கேட்டால் எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும். வாழ்வினிலே இது எனக்கு கிடைத்த வசந்தம். வாணியை கேட்டால் எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும். யோகமுடன் ஞானம் நீ கேட்டு உன் மனதில் என்றும் அவன் பாட்டு. யோகமுடன் ஞானம் நீ கேட்டு உன் மனதில் என்றும் அவன் பாட்டு. தாயென நெஞ்சு தாலாட்டு, தனிமையிலே அமைதி நிலை நாட்டு. தியானமே அது நமது வழிகாட்டி. வாணியை கேட்டால் இந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும்.
ஈசனுடன் நேசம் நீ வைத்து ஆசையுடன் அன்பில் சீராட்டு. ஈசனுடன் நேசம் நீ வைத்து ஆசையுடன் அன்பில் சீராட்டு. பாசமுடன் கூடி பாராட்டு, பனிமலரை சூடி நீராட்டு. தியானமே அது நமது வழிகாட்டி. வா எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும். ஒரு கணமும் நெஞ்சம் மறவாமல் சிவன் புகழை சொல்லி வாருங்கள். ஒரு கணமும் நெஞ்சம் மறவாமல் சிவன் புகழை சொல்லி வாருங்கள். மறுபடியும் ஜென்மம் நமக்குண்டு, புது உலகில் பிறக்க வழியுண்டு. தியானமே அது நமது வழிகாட்டி. வாணிய கேட்டால் எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும். வாழ்வினிலே இது எனக்கு கிடைத்த வசந்தம். வாணிய கேட்டால் எந்த நெஞ்சில் கவலையெல்லாம் தீர்ந்தே போகும்.